ஒரு காலத்தில் தமிழ் சினிமா என்றால் ஏவிஎம் என்றுதான் சொல்வார்கள். ஏவிஎம்மில் எடுக்காத படங்கள் கிடையாது, ஏவிஎம் தயாரிக்காத படங்களும் கிடையாது. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளில் 66 ஆண்டுகளில் 178 திரைப்படங்களை தயாரித்து 50க்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களையும் தயாரித்து தயாரிப்பு துறையில் தனி சாதனை படைத்திருக்கிறது ஏவிஎம் நிறுவனம். அதற்கு மெயின் காரணம் ஏவிஎம் நிறுவனத்தின் தலைவராக விளங்கிய ஏவிஎம் சரவணன் அவர்கள். இவர் அனைவரிடத்திலும் பணிவாக செல்வார். இவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய சில கதைகள் தோல்வி அடைந்தாலும் சில கதைகள் வெற்றி அடைந்திருக்கிறது. தன் தந்தையின் நேர்கோட்டில் சென்று பல வெற்றி படங்களை தந்து வசூலை வாரி தந்த நிறுவனமாக ஏவிஎம் நிறுவனம் திகழ்ந்தது. ஏவிஎம் நிறுவனத்தில் சினிமா வாய்ப்பு கேட்டு வந்தவர்கள் இன்று கொடிகட்டி பறக்கிறார்கள். ஏவிஎம் ஸ்டுடியோ முழுக்க முழுக்க இப்பொழுது ரியல் எஸ்டேட் பக்கத்தில் போயிருக்கிறதால் பல்வேறு தரப்பட்ட இடங்கள் அனைத்தும் இப்பொழுது அடுக்குமாடி குடியிருப்புகளாகவே காட்சியளிக்கிறது.